செம்மையானவர்களின் உத்தமம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி நன்றி ராஜா. ஏசப்பா, இந்த வேளையிலும் செம்மையானவர்களின் உத்தமம் என்பதை பார்ப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. எங்கள் கண்களை திறந்தருளும், வேதத்தின் ரகசியங்களை எங்களுக்கு கற்று தாரும் அப்பா. தகப்பனே, வேதத்தின் வெளிச்சத்தில் நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. இந்த வேளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் முன்பாகம் இப்படியாக சொல்கிறது: செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும் என்று. ஆம் பிரியமானவர்களே, செம்மையானவர்களின் உத்தமம் அவர்களை நடத்தும். யார் யாரெல்லாம் செம்மையானவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். அவர்கள் எடுக்கும் காரியங்கள் வாய்க்கும். செம்மையானவர்கள் என்று சொல்லும் பொழுது செம்மையான காரியத்தை செய்கிறவர்கள், தனக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் செம்மையான காரியங்களை செய்கிறவர்கள். அப்படி செய்கிறவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். ஆம், செம்மையான காரியத்தில் உத்தமமாய் உறுதியாய் உண்மையாய் இருந்தோமானால் அந்த உத்தமம் அவர்களை நடத்தும், ஒவ்வொருவரையும் நல்வழியில் நடத்தும். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். ஆம், உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். முன்பாகத்தில் பார்த்தோம், செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். இதில் பார்க்கிறோம், உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். உத்தமமாய் நடக்கிறவர்களுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். ஒரு மனிதன் உத்தமமாய் நடந்தால் அவனுடைய வழிகள் கோணலற்றதாய் இருக்கும். அவனுடைய வழிகள் உண்மையானதாய் இருக்கும், நேர்மையானதாய் இருக்கும், நியாயமானதாய் இருக்கும், கர்த்தருக்கு பயந்ததாய் இருக்கும். அவனுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதாகவே இருக்கும். உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். ஏனென்றால் உத்தமர்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் தனக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கு முன்பாகவும் உத்தமமாய் இருப்பார்கள். ஆம், இப்படி உத்தமமாய் நடக்கும் பொழுது கர்த்தரும் பிரியமாய் இருக்கிறார். அவர்களுடைய வழி அவர்களை செம்மைப்படுத்தும். செம்மையானவர்களின் ஜெபம் கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் செம்மையான காரியங்களை செய்யும் பொழுது நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமானதாய் காணப்படும். இதற்கு எடுத்துக்காட்டாக எசேக்கியா ராஜாவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆம், அவர் செம்மையான காரியங்களையே செய்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அவர் அப்படி செம்மையான காரியங்களை செய்தபடியால் அவருக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு கட்டளை வந்தது, வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் என்று. பரிகாரியையோ பூஜாரிகளையோ பாகாலையோ விக்கிரகக்காரர்களையோ சோசியர்களையோ யாரையும் அவர் நாடவில்லை. கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்த்தார். கர்த்தர் சுவர்புறமாக திரும்பி கண்ணீரோடு தன்னுடைய விண்ணப்பத்தை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தினார். ஆம், கர்த்தரிடத்திலிருந்து கட்டளை வந்தது, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து என்று. ஆம், அவர் செம்மையானவராய் இருந்தபடியினால் அவர் பண்ணின விண்ணப்பம் தேவனுக்கு உகந்ததாய் காணப்பட்டது. தேவனிடத்திலிருந்து நற்செய்தி வந்தது. ஆம், உன் ஆயுசு நாட்களை 15 வருடம் கூட்டி தருவேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு செம்மையானதாய் இருந்தால் அவனுடைய உத்தமம் அவனை நடத்தும். உத்தமமாய் நடக்கிறவர்களுடைய நீதி அவர்களுடைய வழியை செவ்வைப்படுத்தும். ஒருவேளை வழியில் முட்கள் இருக்கலாம், கற்கள் இருக்கலாம், கரடு முரடுகள் காணப்படலாம், பிசாசு கொண்டு வந்து பல பல தடைகளை போடலாம். எது போட்டாலும் ஒன்றும் அவனை சேதப்படுத்தவே படுத்தாது. ஏனென்றால் அவன் உத்தமமாய் இருக்கிறபடியால் அந்த உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும். அவனுடைய வழியில் எந்த இடறல்களை யார் வைத்தாலும் இடறல்கள் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. தாவீது ராஜாவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். தாவீது ராஜாவுக்கு சவுல் எவ்வளவோ தொந்தரவை கொடுத்தார், எவ்வளவோ பாடுகளை உபத்திரவத்தை கொடுத்தார். எத்தனை முறையோ ஈட்டி எறிந்து கொலை செய்ய பார்த்தார். என்னென்னலாமோ செய்து அவரை அழித்து விட வேண்டும் என்று சவுல் ராஜா நினைத்தார். ஆனால் பிரியமானவர்களே, தாவீது ராஜா உத்தமனாய் இருந்தபடியால் அவருடைய நீதி அவருடைய வழியை செம்மைப்படுத்தியது. சவுல் ராஜாவால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அவரை அழிக்கவே முடியவில்லை. ஏனென்றால் செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். தாவீது ராஜாவே அவருடைய செம்மையான காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் அவரை நடத்தியது.
சவுல் கொல்ல வேண்டும் என்று முயன்றாலும் அவர் நீதியில் கரெக்டாக இருந்தார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை தொடக்கூடாது என்று முடிவாய் இருந்தார். ஆம், அந்த உத்தமனுடைய நீதி அவருடைய வழியை செம்மைப்படுத்தியது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமானதை கர்த்தருக்கு முன்பாக செம்மையானவர்களாய் இருந்தால் செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். நீதி அவர்கள் வழியை செம்மைப்படுத்தும். ஆம், உத்தமம் செம்மை எவ்வளவு முக்கியமானது. ஒரு மனிதன் செம்மையானவனாய் காணப்பட வேண்டும், உத்தமனாய் காணப்பட வேண்டும், உண்மையானவர்களாய் நேர்மையானவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவர்கள் ஜெபம் கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்கும். அவர்கள் வழிகள் வாய்க்கும். அவர்களின் உத்தமம் அவர்களை நடத்தும். அவர்களுக்கு எந்த இடர்பாடோ அவர்களால் வரும் நீதி கேடுகளோ அக்கிரம கேடு எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாது. யாரும் அவர்களை அசைக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் உத்தமமாய் இருக்கிறபடியால், உத்தமமாய் நடக்கிறபடியால் அவர்களை எதுவும் உலக காரியங்கள் எதுவுமே அவர்களை அசைக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிறபடியால் அவர்கள் காரியங்கள் எல்லாமே நீதி உள்ளதாய் இருக்கும், நியாயமானதாய் இருக்கும், மாயமற்றதாய் இருக்கும், கர்த்தருக்கு பயந்ததாய் இருக்கும். மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக காணப்படுவார்கள். நீதி கேடுகள் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நீதி செய்கிறவன் இன்னமும் நீதி செய்யட்டும் என்று, பரிசுத்தமாகிறவன் இன்னமும் பரிசுத்தமாகட்டும் என்று. ஆம், அவர்கள் நீதி செய்வதில் இன்னும் இன்னும் என்றே செய்து கொண்டே இருப்பார்கள். ஆம், அந்த உத்தமர்களுடைய நீதி அவர்கள் வழியை செம்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆம், கடைசி வரைக்கும் அவர்களுடைய நீதி அவர்களை செம்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். செம்மையானவர்கள் அவர்களுடைய உத்தமம், அவர்கள் இருக்கிற உறுதி, அவர்கள் இருக்கிற உண்மை, நேர்மை அவர்களை நடத்தும். கடைசி வரைக்கும் நடத்தி கொண்டே இருக்கும். ஆம், அந்த கிருபைகளை நமக்கு தருமாறு ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்துகிறதே ராஜா. உத்தமர்களுடைய நீதி அவர்களுடைய பாதையை அவர்களுடைய வழியை செம்மையாக்குகிறதே சுவாமி. அதே போல நாங்களும் செம்மையானவர்களாய் காணப்பட அப்பா, உத்தமமாய் எங்கள் நீதி செய்ய, உத்தமமாய் நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உத்தமமாய் நடப்பதை விட்டு விலகாதபடி தகப்பனே, நாங்கள் செம்மையான காரியத்தை செய்யும்படிக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்கப்பா. உங்க நாமம் எங்கள் மூலமாக மகிமைப்படட்டும் சுவாமி. தகப்பனே, நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய எங்களுக்கு வழி நடத்தும், கற்றுத்தரும், உதவி செய்யும். உங்க நாமம் மகிமைப்படட்டும். நாங்கள் செம்மையானவர்களாய் காணப்படணும்ப்பா. நாங்கள் உத்தமர்களாய் ஜீவிக்கணும். அந்த ஜீவியத்தை தருவதற்காய் நன்றி, கோடா கோடி நன்றி. துதி கனம் மகிமை அனைத்தையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலுயா.